Tamil Voice வழங்கும் அழகு குறிப்புகள். வணக்கம், இது tamil voice dot com வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், முகத்தில் மங்குவா, முகத்தில் மங்குவா, இனி வெளியே செல்ல கூச்சம் வேண்டாம், இதை ட்ரை பண்ணுங்க. சருமத்தில் ஆங்காங்கே கருப்பாகவோ வெளுத்து ஒட்டு போட்டது போல் திட்டு திட்டாக இருந்தால் அதனை மங்கு என்று கூறுவார்கள். அதனை போக்க மருந்து மாத்திரைகளை விட எளிய தீர்வுகள் நம் வீட்டிலேயே இருக்கின்றன. அதற்கான வழிகளை இங்கே கூறப்போகிறோம். அதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க.
Tamil voice dot com.
தேனும் பாதாமும் கலந்த கலவை மங்குகளை போக்க சிறந்த வழியாகும். பாதாமை ஊற வைத்து தோலினை நீக்கிக் கொள்ளுங்கள். அதனை நன்றாக அரைத்து அதனுடன் தேன் கலந்து முகத்தில் போடவும். தினமும் இப்படி செய்தால் மங்கு குறைந்து சருமம் கிளியர் ஆகிவிடும். உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு சருமத்தில் அற்புதமான நல்ல விளைவுகளை கொடுக்கும். முக்கியமாக நாள்பட்ட மங்குவினையும் போக்கும் குணத்தை கொண்டது. உருளைக்கிழங்கு சாறினை எடுத்து அதை முகத்தில் தேய்த்து வாருங்கள். முகம் என்றில்லாமல் உடல் முழுவதும் இந்த சாற்றினை பூசி காய்ந்த பின் குளித்தால் சரும பிரச்சனைகளுக்கு எளிதில் தீர்வு கிடைக்கும். சருமத்தில் எந்த விதமான தொற்று ஏற்பட்டாலும் சரி, பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அவற்றை தீர்க்க மஞ்சளை மிஞ்ச எதுவும் இல்லை. மஞ்சளை பாலுடன் கலந்து மங்கு இருக்கும் இடத்தில் தினமும் பூசி வாருங்கள். சிறிது நாட்களில் மங்கு மற்றும் சரும பிரச்சனைகள் காணாமல் போகும்.
Tamil voice dot com.
சரும நிற மாற்றத்தில் ஓட்ஸ் மற்றும் தக்காளி சாறு நன்றாக வேலை செய்யும். நீங்கள் முயன்று பாருங்கள். ஓட்ஸ் இரண்டு டேபிள் ஸ்பூன், யோகர்ட் ஒரு டேபிள் ஸ்பூன், தக்காளி சாறு தேவையான அளவு. ஓட்ஸை யோகர்ட்டுடன் நன்றாக கலந்து கொள்ளுங்கள். இதனுடன் சிறிது தக்காளி சாறு கலந்து பேஸ்ட் போல் செய்து கொள்ளுங்கள். சருமத்தில் ஏற்பட்டுள்ள மங்கு கரும்புள்ளிகள் மீது நன்றாக தேயுங்கள். காய்ந்த பின் கழுவி வர நல்ல பலன் கிடைக்கும். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், முகத்தில் மங்குவா, இனி வெளியே செல்ல கூச்சம் வேண்டாம், இதை ட்ரை பண்ணுங்க. மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamil voice dot com என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.